Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Mayiladuthurai அருகே கடன் பத்திரம் என்று கூறி பெண்ணை ஏமாற்றி சொத்தை எழுதி வாங்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருடன் அவர்கள் வீட்டின் முன்பு நாடார் மக்கள் பேரவையின் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை அருகே மாப்படுகை மெயின் ரோட்டைச் சேர்ந்தவர் ராஜலட்சுமி. இவரது பல லட்சம் மதிப்புள்ள வீட்டின் பெயரில் தனது மகனின் நண்பர்கள் மூலம் கடன் கேட்டுள்ளார். அதற்காக கடன் பத்திரம் எழுதுவதாக கூறி ராஜலட்சுமியிடம் சுரேஷ் உள்ளிட்ட மூன்று பேர் பவர் பத்திரம் எழுதி வாங்கி நம்பிக்கை மோசடி செய்து வீட்டை வேறு நபருக்கு விற்பனை செய்துள்ளதை அறிந்து ராஜலட்சுமி மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் ராஜலட்சுமி மற்றும் குடும்பத்தினருக்கு ஆதரவு தெரிவித்து நாடார் மக்கள் பேரவையின் தலைவர் ராஜா தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் மாப்படுகை மெயின் ரோட்டில் ராஜலட்சுமியின் வீட்டின் அருகே தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த இன்ஸ்பெக்டர் சிவக்குமார் மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். கடன் பத்திரம் என்று கூறி மோசடி செய்து பவர் பத்திரம் எழுதி வாங்கிய நபர்களை கைது செய்து நடவடிக்கை எடுத்தால்தான் உண்ணாவிரத போராட்டத்தை கைவிடுவோம் என்று கூறிய நிலையில் விஜயலட்சுமி குடும்பத்தினரை தாக்கப்பட்டதாக காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகாருக்கு மனு ரசீது வழங்கி விசாரணையின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் போராட்டத்தை கைவிட்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.